Hi friends, வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான செம்மையான ஒரு ஸ்டோரியை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping. அதாவது இந்த ஆப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே விலை குறைவாகவும் அதே நேர பொருள்களாகவும் வாங்கி பயனடையலாம்.
மானத்தில் நல்ல
அனைவருமே இந்த ஆப்பை பயன்படுத்தி நமக்கு தேவையான பொருட்களை வாங்கி பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒரு ஒரு மனிதர்களுக்குமே வந்து பல விதமான ஆசைகள் இருக்கும் இல்லையா? என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதெல்லாம் வேணும், கண்டிப்பாக நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஆசைப்படாத மனிதர்களே கிடையாது இல்லையா? அந்த மாதிரி ஆசைப்பட்டு நாம் ஒரு ஒரு பொருளாக நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக ஓடி ஓடி உழைச்சி வாங்கி சேர்த்துட்டு அதையெல்லாம் அனுபவிக்காமல் போய் சேர்ந்துருவோம் இல்லையா? அதாவது நாம் வாழுகின்ற பொழுதே கண்டிப்பாக எல்லா விதமான சந்தோஷங்களையும் செல்வங்களையும் நாம் வந்து அனுபவிச்சுட்டு அனுபவித்து வாழணும் இல்லையா? சேர்த்து வச்சு சேர்த்து வச்சுட்டு கடைசியாக அதையெல்லாம் வந்து நாம் எந்த விதத்துலையுமே யூஸ் பண்ணாமல் போய் சேர்ந்துருவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை தான் நாம் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்டு பிடிச்சிருந்தா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து கண் கண்டினியூவாக உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த மகா அலெக்சாண்டர் அப்படிங்கிறவரை நாம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அவரை பற்றி நிறையவே படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். அப்போது அவர் வந்து நிறைய உலக நாடுகள்லாம் வந்து படையெடுத்து போர் புரிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றியோடு திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னாக்க அவர் வந்து ரொம்பவே உடம்பு முடியாமல் நோய்வாய்ப்பட்டுட்டார். எத்தனையோ மருத்துவர்கள் வந்து அவரை வந்து பார்க்குறாங்க. ஒரு மருத்துவராலையுமே அவருக்கு என்ன வியாதி, அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தெரியலை. அப்போ அவருக்கே தெரிஞ்சிருச்சு, நாம் மிக விரைவில் இறக்கப் போகிறோம் அப்படின்னு இந்த மகா அலெக்சாண்டருக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே தன்னுடைய தளபதிகள் எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, நான் வந்து இறந்ததுக்கப்புறம் எனக்கு நான் ஆசைப்படுற இந்த மூணையும் நீங்கள் செஞ்சே ஆகணும், இது என்னுடைய கடைசி ஆசை, என்னுடைய விருப்பத்துக்கு நீங்கள் எல்லாரும் கட்டுப்பட்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு இந்த மகா அலெக்சாண்டர் வந்து தளபதியார்கள்ட்ட கட்டளையிடுறாரு. உடனே இவர் வந்து ராஜா இல்லையா, உடனே அவங்க தளபதியர் எல்லாருமே வந்து ராஜா கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சது ஆகணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம்னான்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் செத்ததுக்கு அப்புறமா என்னுடைய உடலை வந்து மருத்துவர்கள் தான் சுமந்து கல்லறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, ரெண்டாவது ஆசை, என்னுடைய உடலை கொண்டு செல்லும் வழி எல்லாமே நான் இது வரைக்கும் சேர்த்து வைத்திருந்த பொன் பொருள்களை வரிசையாக ரெண்டு புறமும், அதாவது இந்த அரண்மனையிலிருந்து அவருடைய கல்லறை வருதி ரெண்டு பக்கமுமே அத்தனை விதமான பொண்ணு பொருளையுமே அவர் எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காரோ அவ்வளதையுமே அந்த வழி நெடுகவே அடுக்கி வைக்க சொல்லிட்டாரு. ஓகே, அதுக்கும் வந்து தளபதிகள் சரின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது ஆசை என்ன? மூணாவது ஆசை, என்னுடைய உடலை வந்து சவப்பெட்டிக்குள்ள கொண்டு போகும்போது, சவப்பெட்டிக்குள்ள வச்சு இந்த மருத்துவர்கள் தூக்கி செல்லும்போது என்னுடைய இரண்டு கைகளுமே சவப்பெட்டிக்கு வெளியில் அப்படியே தொங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தளபதிகளும் சரி அதே மாதிரி செஞ்சிருவோன்னு சொல்கிறாங்க. உடனே தளபதிகள் எல்லாருக்குமே வந்து இது எதுக்கு மன்னர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு, இதோட அர்த்தம் என்னதான் அப்படின்னு சொல்லி மன்னர்கிட்ட கேட்குறாங்க. சரி ஓகே, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நாங்கள் செஞ்சிடறோம், இதோட அர்த்தத்தை எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு அந்த மகா அலெக்சாண்டர் சொல்கிறாரு, இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களுக்கு எவ்வளவு படித்த, எவ்வளோ பெரிய படிப்பு படித்த மருத்துவர்களாக இருந்தாலும் சில வியாதிகளை குணப்படுத்தவே முடியாது. எவ்வளோ பெரிய படிப்பு படித்த மருத்துவர்களாலையும் குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் என்னுடைய உடலை மருத்துவர்கள் தான் சுமக்க வேண்டும். இத்தனை மருத்துவர்கள் இருந்தும் இந்த மகா அலெக்சாண்டர் பிழைக்க வைக்க முடியலை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்கள் தான் என்னுடைய உடலை வந்து சுமந்து செல்லணும்னு சொன்னேன். சரி ஓகே. ரெண்டாவது, எதுக்கு இந்த வழி நெடுக இந்த பொண்ணையும் பொருளையும் சேர்த்து அப்படியே வ வச்சு வைக்க சொல்கிறீங்க, ரெண்டு பக்கட்டும் எதுக்கு வைக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்னுடைய வாழ்நாளில் இவ்வளோ இது சம்பாதிச்சு வச்சிருக்கேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதுமே இந்த பொன் பொருளைத்தான் நான் தேடி செலவழித்தேன். இந்த என்னுடைய ஆயுட்காலத்தை செலவழித்தேன். என்னுடைய ஆயுட்காலத்தில் இத்தனையும் நான் சம்பாதிச்சேன். ஆனால் எதையுமே என்னால் கொண்டு போக முடியாது. எவ்வளவுதான் ஒரு மனிதன் வந்து சம்பாதிச்சாலும் கடைசியாக போகும்போது எதையுமே எடுத்து போக முடியாதுங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதனால் இன்னும் வேணும் இன்னும் வேணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு இது பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும். இவ்வளவு இருந்தும் நான் என்ன கொண்டு போகிறேன் அப்படிங்கிறத மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் அத்தனை பொண்ணும் பொருளையும் ரெண்டு பக்கட்டும் வைக்க சொன்னேன்னு. சரி, மூணாவதாக எதுக்கு இந்த சவப்பெட்டிக்கு வெளியில் ரெண்டு கையையும் தொங்க விடணும்?
நான் வந்து இந்த பூமிக்கு வரும்போது வெறும் கையோடு தான் வந்தேன், திரும்ப நான் போகும்போது வெறும் கையோடு தான் போகிறேன். இத்தனை பெரிய அரண்மனை, இத்தனை பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை, இத்தனை பொன் பொருள், ஒரு மன்னர்கிட்ட இல்லாதது என்ன? அத்தனை வைர வைடூரிய எல்லா விதமான பொருள் செல்வமும் எல்லாமே இருக்குது. எதுக்குமே என்னால் கொண்டு போக முடியலை. அப்போது இந்த பூமிக்கு நான் எப்படி வெறுங்கையோடு வந்தனோ அப்படித்தான் நான் போகணும். இதுதான் இயற்கையின் நியதி. இதுக்கு இடைப்பட்டது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் அது வேணும், இது வேணும், பொண்ணு வேணும், பொருள் வேணும்னு சொல்லி இருக்கிற ஆயுட்காலத்தை சந்தோஷமாக செலவு பண்ணாமல், சந்தோஷமாக வாழாமல், இதுக்காகவும் அதுக்காகவும் பொறாமைப்பட்டு துக்கப்பட்டு அப்படி பண்ணி இப்படி பண்ணி இன்னமும் வேணும் வேணுங்கிற மனநிலை யாருக்குமே வேண்டாம். கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையை, இந்த பொன்னான நேரத்தை ஒரு ஒரு நொடியும் ரசித்து சந்தோஷமாக ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போவோம். அந்த மாதிரி தான் மக்கள் வாழணும். இதை எல்லாமே மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி சொன்னேன்னு மகா அலெக்சாண்டர் சொல்லியிருக்காரு. மகா அலெக்சாண்டர் சொன்னது நூறு பர்சன்ட் உண்மை இல்லையா மக்களே? நாம் இந்த அழகான இந்த பூமியில் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழுறதே பெரிய ஒரு பொக்கிஷ பொக்கிஷம். அப்படி இருக்கும்போது நாம் எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுவோம். நமக்கு முடிஞ்சதை சம்பாதிப்போம். அதுக்காக யாருமே சம்பாதிக்கவே வேண்டாம், இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்ல வரல. சம்பாதிப்போம், ஆனால் போதும் அப்படிங்கிற மனநிலையும் வேண்டும் நமக்கு இல்லையா? எதையுமே நம்மளால் முடியலை அப்படின்னு சொன்னால் முயற்சி பண்ணி அதை முடிய வைப்போம். ஆனால் அதுக்காக பேராசை வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோம். வரும்போது எதுக்குமே கொண்டு வரல, போகும்போது எதுக்குமே கொண்டு போக போகிறது கிடையாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது BuyMote E-Shopping. அதாவது இந்த ஆப்பு மூலமாக நமக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை விதமான பொருட்களையுமே விலை குறைவாகவும் அதே நேரத்தில் நல்ல உயர்தரமான பொருட்களாகவும் நாம் வாங்கி பயனடையலாம். அனைவரும் இந்த ஆப் மூலமாக பொருட்களை வாங்கி பயனடையுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.